ஓம் நமச்சிவாய. நம்ம ஏற்கனவே பதிவில் ராகு பகவானுக்காக சொல்லியிருந்து பர்வத யோகம் போட்டிருந்தோம். அதுக்காக ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, சார் பர்வத யோகம்னு சொல்கிறாங்க, ரைட்டு, அதை சொல்லிட்டீங்க, விபரீத ராஜயோகம் சொல்கிறாங்களே, அந்த விபரீத ராஜயோகம்ன்றது எப்படிங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அதுக்கு நம்ம சொல்லக்கூடிய பதிலாகப்பட்டது, அதாவது ஒரு பொதுவான விதியாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மிதுன லக்னத்துக்கு 6க்கு உடையவர் செவ்வாய் பகவான், அவர் 8ஆம் இடத்துல உச்சமாகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 6ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல உச்சமாகும் போது பார்த்தீங்கன்னா அது விபரீத ராஜயோகம்னு சொல்லிட்டு மூல நூல்ல சொல்றாங்க. சரி, அதோட தானா அப்படின்னாக்கா, இப்போ தனுசு லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா கடகத்தின் அதிபதியாக சொல்லக்கூடிய சந்திர பகவான் ரிஷபத்துல உச்சமாகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அது லக்னத்துக்கு 6ஆம் இடம், அப்ப அதுவும் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லி மூல நூல்ல சொல்றாங்க. இப்ப இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படியே ஒருத்தரோட ஜாதகத்துல வந்து அந்த விபரீத ராஜயோகத்தோட பலன் கொடுத்துருமா அப்படின்னா அது போல கிடையாது. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கும் செவ்வாய் உச்சமா இருக்காரு, சந்திரன் உச்சமா இருக்காருன்னு நினைச்சுக்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இது ஒரு சிரிப்பான விஷயமா தான் இருக்கும். சின்ன கவுண்டர் படத்துல பாத்தீங்கன்னாக்கா அதுல விரல் நகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளைப்புள்ளி இருக்கனால துணிமணி அதிகமா கிடைக்கும் அப்படின்னு சொன்னதும் மிக பெரும் நகைச்சுவை நடிகர்களாக இருக்கக்கூடிய கவுண்டமணியும் செந்திலும் உடனே அந்த இடத்துல இருப்பாங்க. அப்போ செந்தில் பார்த்தீங்கன்னாக்கா, செந்தில் ஐயா வந்து என்ன செய்வாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, தன்னோட கை விரல்களையும் கால் விரல்களையும் பார்த்து கவுண்டமணி என்னன்ட்டு சொல்லுவார், எனக்கு கை விரல்லையும் கால் விரல்லையும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளையா இருக்கு அப்படின்னு. அப்போ அவரை சொல்லுவார் கவுண்டமணி ஐயா, அது ஒரு விரல்ல இருந்தாக்க தான் அது போல துணிமணி கிடைக்கிற யோகம், எல்லா விரல்லையும் இருந்தது அப்படின்னா அதுக்கு ஒரு மருத்துவமனையில தான் போய் நீ வந்து அனுமதிக்கப்படணும், அதுக்கு வேற அர்த்தம் அப்படின்னு சொல்லுவார். அதுபோல விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சந்திரன் உச்சமா இருந்தா, சனி பகவான் உச்சமா இருந்தா, அட்டமாதிபதி உச்சமா இருந்தா விபரீத ராஜயோகம், 6ஆம் இடத்துக்கு உச்சமா இருந்தா விபரீத ராஜயோகம் அப்படின்னு எடுத்துக்காதீங்க. அதுல மற்ற கிரகங்களின் நிலைகளையும் தெரிஞ்சுக்கணும். மற்ற கிரகங்கள் எந்த அளவுக்கு அங்க வந்து பலன் கொடுக்க காத்து இருக்குது, நமக்கு என்ன ஆதிபத்தியம், என்ன ஸ்தான பலம், இதெல்லாம் மற்ற கிரகங்களின் பாவகிரக பார்வை இல்லாம இருக்குதான்றதெல்லாம் தெரிஞ்சு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த விபரீத ராஜயோகம் நமக்கு எந்த காலத்துல தசாபுத்தி காலத்தை வேலை செய்யுன்றதெல்லாம் புரிஞ்சு அறிஞ்சு தெரிஞ்சுக்கிறதா பொதுவான ஒரு பலன்லாம் வச்சுக்கிட்டு உங்களோட ஜாதகத்தோட அதை ஒப்பிட்டு பார்க்கும்போது அது உங்களுக்கு சாதகமான பலன் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது இந்த பதிவு மூலம் தெரிவிச்சுக்கிறோம். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.